So இன்றைக்கு வந்து EVM inspection, it's a routine inspection. As on date நமக்கு வந்து குடோனில் இருக்கிற ஸ்டாக் வந்து 8637 பேலட் யூனிட்டும் 3449 வந்து கண்ட்ரோல் யூனிட், விவிபேட் வந்து 3990 வந்து விவிபேட் இருக்குது. ரிகார்டிங் இந்த ஃப்ளட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மழை அளவு வந்து கடந்த 2 நாட்களில் கொஞ்சம் அதிகமாக இருந்த காரணத்தினால இனண்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரிலிமினரி ரிப்போர்ட் படி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வயல்வெளியில் எவ்வளோ தண்ணீர் தேங்கி இருக்கிறது அப்படிங்கிற ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எடுக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 6000 ஹெக்டேர் வந்து ப்ரிலிமினரியாக எடுத்திருக்காங்க. பட் பாதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத இன்டெப்த்தாக வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஆக்சுவலாக பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஃபிகர் வரும்.
ப்ரிகாஷன் எப்படி சார் எடுத்திருக்கோம்? இன்னும் ஃபோர்காஸ்ட் இருக்குது நம்மளுக்கு.
ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்லேருந்து நமக்கு வந்து வல்னரபிள் பாயிண்ட்ஸ்லேருந்து எந்தெந்த இடத்துல அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள், எந்தெந்த இடம் வந்து லோ லையிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இது ஃபுல்லி ப்ரிப்பேர்டு. ஏதாவது வந்து இனண்டேஷன் இருக்கும் பட்சத்தில் அவங்கள பக்கத்தில் ஷெல்டர்ஸில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ மழை வந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருக்குது.
நேற்று இல்லீகல் ஆப்ரேஷன்ஸ் மாதிரி இந்த டேட்டூ சம்மந்தமாலாம் நிறைய போகுது. அந்த மாதிரி இல்லீகலாக நிறைய நடக்குது சார். அது என்ன எச்சரிக்கை கொடுக்க விரும்புறீங்க சார்?
கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா வந்து அது நாக்கை ரெண்டாக கட் பண்ணி அவங்க அந்த மாதிரி பண்ணுறது வந்து medically it is not correct. Doctors டீமும் வந்து அங்கே போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இளைஞர்கள் மத்தியில் புதிதாக இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது வந்து பழக்கம் அதிகமாக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க உடல் நலத்தை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இளைஞர்கள் யாரும் இந்த ட்ராப்பில் வந்து போய் விழ வேண்டாம். அதில் ஈடுபட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ வந்து மழைக்கு வந்து எத்தனை கால்ஸ் நம்ம வந்திருக்கு மழைக்கு பாதிப்புகள் பொறுத்து?
கண்ட்ரோல் ரூம்லேருந்து அரௌண்ட் ஒரு 20-25 கால்ஸ் நமக்கு வந்திருக்கு. பட் கால்ஸ் வரதை விட இன்டர் டிபார்ட்மெண்டல் ஜோனல் டீம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நேரடியாகவே வந்து களத்திற்கு சென்று அங்கே என்ன ப்ராப்ளம்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களே வந்து அந்த ஜோனல் டீம்ஸ் வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஆக்ஷன் எடுத்துருவாங்க. ஸோ எவ்வளோ மழை வந்தாலும் நமக்கு வந்து ஃபுல்லி ப்ரிப்பேர்டாக இருக்கும். So no issues for Trichy. Thank you.
Thank you.